வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தஞ்சாவூர் மறியலில் சட்டமேதை அம்பேத்கரின் நினைவு நாளில் காங்கிரஸ் கட்சியினர் அஞ்சலி செலுத்தினர். இனி விரிவான செய்திகள். புரட்சியாளர் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் நினைவு நாளை இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியை சிறப்பாக செய்தனர். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி SC ST பிரிவு தலைவர் MP Ranjankumar அவர்கள் ஆணைக்கிணங்க SC ST பிரிவு தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட தலைவர் செயல் வீரர் அருண் சுபாஷ் தலைமையில் தஞ்சாவூர் மாநகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில் சிவகுமார் மலர் மாலை அறிவித்து வீர முழக்கமிட்டார். சேவாதளம் வடக்கு மாவட்ட தலைவர் இயேசுதாஸ், கலை இலக்கிய பிரிவு கலைச்செல்வன், தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட முன்னாள் மனித உரிமை தலைவர் செந்தில், SC ST துணைத் தலைவர் சிவகுமார், SC ST பிரிவு தஞ்சாவூர் வடக்கு வட்டார தலைவர் ஆனந்த் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை சாலை மறியல் பகுதியில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். தஞ்சை செய்தி தொடர்பாளர் அருண் சுபாஷ், G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.